Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை யோபு 28:28. மனுஷனை நோக்கி, இதோ ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்றார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் மனுஷனை நோக்கி ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம் என்று சொல்கிறார். பயம் என்றால் என்ன? பயத்தில் நிறைய பயம் இருக்கிறது. மரண பயம், பலவீனத்திற்கு பயம், இருளை பார்க்கும்போது வருகிற பயம், வித்தியாசமான உருவங்களை பார்க்கும்போது வருகிற பயம், இதை போன்று அநேக பயங்கள் இருக்கிறது. ஆனால் கர்த்தருக்கு பயப்படும் பயம் இதை போல் இல்லை. கர்த்தருக்கு பயப்படும் பயம் அது நமக்கு ஞானத்தை தரும். உலகத்தில் உள்ளதை பார்த்து நாம் பயப்படும் பயம் நமக்கு நன்மையை அளிப்பதில்லை. உலகத்தில் உள்ள காரியங்களுக்கு நாம் பயப்படக்கூடாது என்று நம் தேவன் நம்முடைய இருதயத்தில் வாழ்கிறார். அவர் நம் இருதயத்தில் வாழ்வதால் நாம் பாவம் செய்யாமல் தேவனுக்கு பயப்பட வேண்டும். யோசித்து பாருங்கள், நாம் பிறந்த நாள் முதல் எவ்வளவு தவறுகளை செய்திருப்போம். ஆனால் நம் தேவன் நம்மை மன்னிக்கிறவர். நாம் அவருடைய பிள்ளைகளாக இருப்பதால் நம்மை மன்னித்து அவருடைய கிருபையை நமக்கு தருவார். பொல்லாப்பை விட்டு விலகும் போது அவர் நமக்கு நல் புத்தியை தருவார். இன்றைக்கு தேவனுக்கு விரோதமாக பொல்லாத காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது என்று நமக்கு தெரியும். அந்த பொல்லாத காரியங்களை நாம் செய்யக்கூடாது. அப்படி நாம் செய்தோமானால் தேவனுடைய கோபத்தை நம்மீது காட்டுவார். தேவனுக்கு பயந்து அவரை நாம் உயர்த்தும் போது ஞானம் என்கிற பொக்கிஷத்தை தருவார். வேதத்தில் ஒரு வார்த்தை சொல்கிறது, வாதை உங்கள் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று. நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எவ்விதமான பொல்லாப்பும் வாதையும் நேரிடாதபடி செய்வார். நம்முடைய இருதயத்துக்கு அது சமாதானமாக இருக்கும். கர்த்தருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளின்படி நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவருடைய உத்தம வழிகளில் அவரை பின்தொடர்ந்து அவருடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களாக காணப்படுவோம். ஆமேன்.